வெள்ளரி காய் வேற, வெள்ளரி பழம் வேற, தெரிஞ்சுக்கோங்க.
வெள்ளரி பழத்தோட பேக்கிங் பார்த்தீங்களா? வாழை மட்டையில் பிளாஸ்டிக் இல்லாமல் வித்தியாசம். அது பச்சை கலரில் இருக்கும், இது மஞ்சள் கலரில் இருக்கும். வெள்ளரி பழம் கையை வச்சோடனே அப்படியே பன்னு மாதிரி உள்ளே இறங்கும். அதுதான் வெள்ளரி பழம். அப்படியே கத்தியை வச்சா ஆட்டோமேட்டிக்காக கத்தி உள்ளே போகும். அப்படியே ஆஹா நைஸாக இருக்குது பாருங்கள். வெள்ளை வெளேர்னு இருக்கும் வெள்ளரி பழம். அப்படி கத்தியை வச்சா அப்படி சல்லுன்னு இறங்குது பாருங்கள். சூப்பர். நீரிழிவு நோயாளிகள் நிறையா சாப்பிடலாம், சூட்டை தணிக்கும். கூட கொஞ்சம் சர்க்கரை கலந்துட்டிங்கன்னா தேவாமிர்தமாக இருக்கும். உடலுக்கு குளிர்ச்சி தரும் பழம் வெள்ளரி பழம். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்ததை மிக்சியில் போட்டு ஒரு ஜூஸ் போட்டுருங்க. அந்த பழத்தை மட்டும் எடுத்து தோலை உரிச்சிட்டு துண்டு துண்டாக துண்டு துண்டாக நறுக்கி போட்டு அப்படியே சாப்பிட்டு மட்டும் பாருங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும். கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு தேன். ஆஹா, இந்த சுவையை நீங்கள் தாங்கவே முடியாது.
இந்த தேனோட நாட்டு சர்க்கரை கலந்தது அருமையான சுவையாக இருக்கு. திகட்டுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இது. வெள்ளரி பழம் வெள்ளரி பழம் தான். வெள்ளரி காய் வேற, வெள்ளரி பழம் வேற, தெரிஞ்சுக்கோங்க. பாதி தான் நான் போட்டேன், முழுசாக போடலை. அருமையான சுவை. அரைப்பழம் போட்டதுக்கே அரை கப்பு வருது. இதனோட விலை வெறும் நாற்பது ரூபா தான். கடையில் போய் தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் வாங்கி குடிக்கிறோம்.